காஷ்மீர் பெஹல்காவ்ல நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு எத்தனையோ வீடியோ சமூக வலைதளங்கள வைரல் ஆயிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு பக்கம் வருத்தம் வரும்பொழுது இந்த வீடியோவை பார்க்கும்போது உண்மையிலேயே மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஏன்னா அந்த தீவிரவாத தாக்குதல்ல காயமடைந்த ஒரு இந்து டூரிஸ்ட அங்க இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் இஸ்லாமியர் தன்னுடைய தோள்ல தூக்கி காப்பாத்தி கூட்டிட்டு போற இந்த வீடியோ, இதை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே சந்தோஷமா இருந்தது. ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் மதத்தை பாக்குறது இல்லைங்க, மனிதம் தான் அவங்களுக்கு முக்கியமா நிக்குது. காப்பாற்ற வந்தவன் இந்துவா முஸ்லிமா அப்படிங்கறது பாக்குறது இல்ல, அடிப்பட்டவன் ஹிந்துவா முஸ்லிமா அப்படின்னு பாக்குறது இல்ல. அவங்கள ஒரு உயிரா பார்த்து அந்த உயிரை நாம பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்க கிட்ட மேலோங்கி இருக்கு அப்படிங்கறத நினைக்கும் பொழுது இந்த உலகத்துல இன்னும் அன்பும் மனிதமும் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. சங்கிகள் பரப்பக்கூடிய அனைத்து வெறுப்பு பிரச்சாரத்தையும் அடித்து நொறுக்கக்கூடிய பேரன்பு தான் இந்த காணொளி. மதத்தால் நம்மளை பிரிக்க முயற்சி செய்வாங்க, மறந்தும் வீழ்ந்துவிட.
வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் ஒரு மனித நேயமுள்ள மார்க்கம்தான். அதை சிலர்கள் மறுக்கிறார்கள், சிலர்கள் புரிந்து கொள்கிறார்கள். அதற்காகத்தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நாம் பதிவிடுகின்றோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் முஸ்லீம் அல்லாத நபர்களுக்கு கூட உதவி செய்ய சொல்கிறான் பாருங்கள். அல்லாஹ் நபிக்கு உத்தரவிடுகின்றான் பாருங்கள். வயின் அஹதும் மினல் முஷ்ரிக்கீன ஸ்தஜாரக்க, நபியை உங்களிடத்திலே முஸ்லீம் அல்லாதவர் உதவி தேடி வந்தால், பாதுகாப்பு தேடி வந்தால், ஃபஅஜ்ருஹு, அவர்களுக்கு வெகுமதி கொடுப்பீராக என்பதாக சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான் பாருங்கள். ஹத்தா யஸ்மா கலாம் அல்லாஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தையை செவி உறும் வரைக்கும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுங்கள், பாதுகாப்பு கொடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான். சும்மா அபிலேகோ மாமனஹு, பிறகு அவரை ஒப்படைக்க வேண்டிய இடத்திலே அவரை ஒப்படைத்து விடுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு இஸ்லாமியர்களை ஏன் தவறாக எண்ணிக்கொள்கிறார்கள் என்பதாக அல்லாஹ் அடுத்த கடைசி வார்த்தையாக சொல்லி காட்டுகின்றான். ஜாலிக்க பி அன்னஹும் கௌமுல்லா யாலமூன், அவர்கள் அறியாத சமுதாயத்தில் இருக்கிறார்கள், அறியாத கூட்டத்தில் இருக்கிறார்கள். அதனால்தான் அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுகின்றான். ஹத்தா யஸ்மா கலாம் அல்லாஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தையை அவர்கள் செவி உறும் வரைக்கும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுங்கள் என்பதாக ஏன் சொல்கின்றான்? குர்ஆனை படித்தவர்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள் எத்தனையோ பேர்கள் குர்ஆனை படிக்கிறார்கள். அப்படி குர்ஆனை படித்தவர்கள் இஸ்லாமியர்களை தவறாக எண்ண மாட்டார்கள், தீவிரவாதியாக சித்தரிக்க மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் இந்த குர்ஆனுடைய ஆயத்திலே புரிய வைக்கின்றான்.